சொல்லுங்கள் ஃபஸ்ட்.
அம்மா கொஞ்சம் பாருங்களேன். இதோ நம்ம இன்றைக்கி வீட்டில் பூரி செய்வது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நாராயணா, இந்த பாருங்க, இதோ மாவு, இது கோதுமை மாவுமா, ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டுங்களா. அப்புறம் இந்த பாருங்க மைதா மாவு ஒரு ஐம்பது எடுத்துக்கலாம். இந்த ரவை ஒரு ஐம்பது எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு, இந்த தண்ணி, அதுக்கு இந்த பாருங்க ஆயிலு, அதுக்கான ஆயிலு. இப்போ இதையெல்லாம் சேர்த்து இங்கே ஒரு மா பிணைஞ்சி வச்சுருக்கேன், கலவையாக பிணைஞ்சி எல்லாம் நான் உப்பு அந்த மூணு மாவும் கலந்து உப்பு எல்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி பிணைஞ்சி இந்த வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து செய்முறையை காட்டியாச்சு என்னென்னு. இப்போ நம்ம போட்டு பொரிக்க போகிறோம். பொரித்து நல்லா இந்த பாருங்களேன், உருண்டை உருண்டையாக இவ்வளோ பெருசு உருண்டை உருண்டையாக உருட்டி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பொரிச்சுதுங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். பூரி நல்ல உப்பும் நல்லா பெருசு பெருசாக உப்பும் நல்லா குருமா வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் ஈவினிங் டயத்தில் சாஃப்டாக இருக்கும் அப்படியே நல்லா. ஏன்னா இந்த ரவா, மைதா, கோதுமை இதெல்லாம் வீட்லேயே அரைச்ச கோதுமைம்மா. நீங்கள் எங்கே பாருங்க நாராயணா, இது ரேஷனில் அரைச்ச கோதுமை தான். நீங்கள் இதை அரைச்சி செஞ்சு பாருங்களேன், சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் கடையில் வாங்கணும்னு இல்லை, எளிய முறையில் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப வந்து செலவு இல்லாமல். அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடையில் இருக்க மாதிரி நல்லா பூரி உப்பி உப்பி வரும் உங்களுக்கு. அப்புறம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் அதை செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடையில் வாங்கி கொடுக்குறாச்சுன்னா பிள்ளைங்களுக்கு வயிற்று வலி அது இதுன்னு வருது. இப்போ நம்ம வீட்டிலேயே சுத்தம் அங்கே பாருங்க, சுத்தமான எண்ணெயை வாங்கி ஆயிலை வாங்கி நம்ம பொரித்து கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். கடையில் எவ எவ்வளோ ரெண்டு மூணு ட்ரிப்பு பொரிச்ச எண்ணெயில் கூட போடுவாங்க. நம்ம வந்து வீட்டிலே இது எண்ணெயில் இந்த போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கம்மா, இதோ தேய்க்கிற பாருங்கள். உங்களுக்கு சின்ன உருண்டையாக வேணாலும் போட்டுக்கலாம், பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோ உங்களுக்கு எப்படி சௌகரியமோ, எண்ணெய் நம்ம எவ்வளோக்கு ஊற்றுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். மீடியமாக வேணாலும் தேய்ச்சி போட்டுக்கலாம் உங்களுக்கு. இந்த பாருங்கள், தேய்ச்சி இது ஏற்கனவே இப்போ தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்களேன், போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த எண்ணெய் ஆயில் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அதை எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் காயணுமா அது எப்படி? ஆமாம், இங்கே பாருங்களேன், இந்த பாருங்க எப்படி உப்புது பாருங்கள். இந்த பாருங்க, நல்லா உப்பி வரும் பாருங்கள். நல்லா அந்த எண்ணெயை சூடாக இருக்க எண்ணெயை வச்சு நம்ம மொண்டு மொண்டு ஊற்றணும். அதில் ஊற்றுனோம்னா பாருங்கள் உப்பிட்டு, ஆ எவ்வளோ பெருசு, ஆ அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு உப்பி வருது பாருங்கள். அந்த எண்ணெயை மொண்டு மொண்டு அதில் ஊற்றணும். இதை எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். ஆனால் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம், ஆயில் காஞ்சதுக்கப்புறம் போடுங்கம்மா. அப்போ தான் உங்களுக்கு அந்த உப்பி வரும். உடனே உடனே போடக்கூடாது நம்ம.
அது என்னென்னா இங்கே பாருங்க, நீங்கள் ஊற கொஞ்ச நேரம் ஊற வச்சும் கூட போடலாம். பிணைஞ்சி வச்சது ஒரு கால் மணி நேரம், இல்லை உடனே போட்டாலும் போடலாம். நல்லா உப்பி வரும் பார்த்திங்களா? எவ்வளோ பெருசு உப்பி வருதுன்னா நம்ம ஹோட்டலில் இருக்க பூரி மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் செ செஞ்சோம்னா எப்படி சப்பையாக போயிடும் இல்லையா? எவ் எவ்வளோ பாருங்கள் உப்பி போயிருக்கு பாருங்கள். ஏன்னா ரவா மைதா இதெல்லாம் கலக்கி போடுற வாசி உங்களுக்கு. இதில் வந்து ஒன்றுமே இல்லை. பெனையில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனுக்கு ஆயில் உங்களுக்கு ஊற்றுறோம், அவ்வளோதான். ஊற்றி பிணையிறோம் பாருங்கள். இதுக்கு வெங்காய பச்சடி வைக்கலாம், குருமா வச்சு சாப்பிட்லாம். இல்லை உருளைக்கிழங்கு இது செஞ்சு செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி அந்த கொஜ்ஜும்பாங்க இல்லையா, இந்த இது மசால், உருளைக்கிழங்கு மசால், அதுவும் செஞ்சு இதுக்கு சாப்பிட்லாம். குருமாவும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ பெருசு வருது பாருங்கள் பூரி. பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, கடையிலலாம் வாங்கி கொடுக்காதீங்க. என்ன கொஞ்சோண்டு மாவு எடுத்தால் அஞ்சு நிமிஷம் இதை போட்டு கொடுங்க. நமக்கு நமக்கு புது எண்ணெயும் ஆகுது, நமக்கு ஆயிலு. பாருங்கள் நல்லா இருக்குங்களா? இதை போட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு குருமா ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பெருசு உப்புது பாருங்கள். ஏன்னா நான் வந்து நல்லா காஞ்சி மட்டும் நீங்கள் போடணும் எண்ணெயை, எண்ணெயில். பாருங்கள், இந்த எடுத்து காட்டுறேன் வச்சு. இப்போ குருமா அதோட சேர்த்து வச்சு காட்டுறேன். நீங்கள் வெங்காய தயிர் தயிர் பச்சடி பண்ணிக்கோங்க, குருமா வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ செஞ்சு இது பண்ணிக்கலாம். உங்களுக்கான நல்லா பெருசு பெருசாக வந்திருக்குங்களா? பாருங்களாம்மா, இப்போ நம்ம பூரி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ உப்பு இருக்குது பாருங்கள். அதுக்கு இந்த பாருங்க குருமா வச்சாச்சு. நீங்கள் வெங்காய தயிர் பச்சடி வச்சுக்கோங்க, ஊறுகாய் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கலாம்.
கையில் எடுத்துக்க.
அங்கே பாருங்களேன், சூ சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ உப்பு இருக்குது பாருங்கள். நமக்கு பொரிஞ்சு நல்லா நல்லா செவந்து நல்லா இங்கே பாருங்கள் உப்பி எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்காக நம்ம கடையில் போக வேணாம். இங்கே பாருங்களேன் நாராயணா, இங்கே பாருங்கள் சூடாக இருக்குது. ஆ செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.